Sivagiri Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்து தார்பார்க்கர் கிடாரிங்க, நல்ல பெருவெட்டுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு பதினைந்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்குதுங்க. பின்னாடி அரை காது உள்மடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் தான் இருக்குங்க. நல்ல தரத்தில், நல்ல பெருவெட்டில், சுழி சுத்தத்தில், மடியால் சுத்தத்தில், பல்லு பாக்கியில் வட இந்திய கிடாரி வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. தார்பார்க்கர் கிடாரிங்க, தலையீத்துங்க, ரெண்டு பல்லு, பதினஞ்சு நாளில் கன்று போடும், சுழி சுத்தமாக இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. விற்பனை விலை ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வீடியோ பார்த்து வாங்கினாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோமுங்க. ஒன்று ட்ரை தீவனம், இன்னொன்று வந்து வெட்டு தீவனம், ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடையில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஈரத்தீவனம் ஐநூற்றி ஐம்பதுக்கும் நாற்பத்தஞ்சு கிலோ வரத்தீவனம் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கும் ஃப்ரீ டெலிவரி உண்டுங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் கேள்விகளுக்கு கீழே பதிவில் போயிட்டுருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரி தான் இருக்குங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் அந்த மாடு கண்ணை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க, பத்து நாளில் கன்று போடக்கூடிய ஒரு நல்ல பெருவெட்டு சுழி சுத்தமான ரெட் சிந்தி கிடாரிங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து, பத்து நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. காலையில் அஞ்சு, சாயங்காலம் அஞ்சு கறந்துருக்குதுங்க. நல்ல தோகமடிங்க, நல்ல புறமடி சுத்தம்ங்க, தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல பெருவெட்டில் வேணும், நல்ல மடிகால் சுத்தத்தில் வேணும், குறைஞ்சபட்சம் பத்து லிட்டர், அதுக்கு மேலே நம்ம வைக்கிற தீவனம் வந்து பொறுத்து, பால் திருப்புதலை பொறுத்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் வரை கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டுங்க. பல்லும் ஆறு பல்லு, ஈத்து ரெண்டாவது ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காம்பு ஓர்ஸ் ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு ஓர்ஸ் இருக்குதுங்க. அதனால் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்துங்க ரெட் சிந்தி கிடாரிங்க. நம்ம வந்து விற்பனை பதிவுகள் போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குகிறோங்க. அதனால் நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணுறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் மாடுகள் கன்றுகளை பார்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து வெளி வெளி ஊர்கள்லேயோ இல்லை வெளிநாடுகள்லேயோ இருப்பாங்க. உடனே வீடியோ பார்த்து பிடிச்ச உடனே அட்வான்ஸ் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் திடீர்னு வீட்டில் கலந்துக்கும் பொழுது வேண்டாங்கிற ஒரு சூழல் ஆகிடும். மறுபடியும் வந்து ஒரு ஒரு நாள் கழிச்சோ இல்லை வந்து வண்டி ஏற்றும் போது எங்களுக்கு சொல்லும் பொழுது எங்களால் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் மறு விற்பனை செய்ய முடியலைங்க. அதனால தான் நம்ம தெளிவாக குறிப்பிட்றதே வந்து வீடியோ பாருங்கள், பதிவுகளுடைய விளக்கத்தை முழுமையாக கேளுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிவிடுங்க. காலதாமதம் பண்ண வேண்டாம்ங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் வேண்டுகோளாக சொல்கிறதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தார்பார்க்கர் காங்கேயம் கிராஸுங்க. அதாவது காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்துங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. இன்னும் வந்து கன்று ஈனுவதற்கு அதிகபட்சம் பதினஞ்சு நாள், குறைஞ்சபட்சம் பத்து நாள் ஆகுங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினோட உரிமையாளர் சொல்கிறது நேரம் நாலு லிட்டர் பால் கறந்தோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு நல்ல மடி செட் இருக்குதுங்க. நல்ல படர் மடி, மாடும் நல்ல பெருவட் ரெட்டநாடி உடம்புல இருக்குதுங்க. கண்டிப்பாக கண்ணுக்கு போக மூணு மூணு லிட்டருங்கிறது குறைவில்லாமல் கறக்கும். அதற்கு மேலே நாலு நாலு லிட்டரு வந்து கறக்கும் பட்சத்தில் மாடு வந்து கறந்தாலும் கறக்கலாங்க. ஏன்னா அவங்க சொன்னது நாலு நாள் தலையீத்துலேயே கறந்தோன்னு சொல்கிறாங்க. மூணு மூணு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. அதிகபட்சம் பத்து நாள் டு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டாவது ஈத்துங்க. காங்கை மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த மாடு ரெண்டாவது ஈத்தானுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நமக்கு வந்து குழந்தைகளுக்கு இல்லை வந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து வீட்டு தேவை பால் போக வெளியில் பால் கொடுக்கணும், நாட்டு மாட்டு பால் தேவை இருக்குது, இல்லை நம்ம வீட்டுக்கே வந்து மதிப்பு கூட்டு பொருளான nei தேவைப்படுது, இல்லை மோர் தேவைப்படுது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் செய்கிறது குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல புரோட்டீன் இருக்கிற பன்னீர் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நான்கு டு ஆறு பேர் இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர், அதிகபட்சம் வந்து ஒரு நாலு லிட்டர் பால் இருந்தால் தான் நம்ம வந்து டீ காஃபி குடிக்கிறது, அது போக குழந்தைகளுக்கு வந்து தயிர் போட்டு கொடுக்கறது, அதுக்கு மேலே மோர், nei, வெண்ணெய், பன்னீர் இந்த மதிப்பு கூட்டெல்லாம் செய்யணும்னா பாலோட அளவீடு கூடுதலாக இருக்கணுங்க. விலையிலையும் இருக்கணும், இளம்பாகவும் இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்காத மாடாகவும் இருக்கணும், சுழி சுத்தமாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
மாடு இது வந்து இன்றைக்கி இருக்கிற மதிப்புக்கு செனை இல்லைன்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சிலேருந்து அதிகபட்சம் ஒரு முப்பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குது. பால் கறந்துட்டு விற்றீங்கனாலும் மாடு தனியாக கன்று தனியாக பிரித்து விற்றாலும் கண்டிப்பாக நஷ்டம் வராதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனுவதற்கு கறவை கன்று ஈனுவதற்கு இன்னும் பத்து டு பதினஞ்சு நாள் கால அவகாசம் இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டே கால் லிட்டர் பால் கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தோகை மடிங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல படர் மடியாக இருக்குங்க. நல்ல கறவை திறனோட ஒரு காங்கேய மாடு வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். மூன்றாவது ஈத்து பதினஞ்சு நாளில் கன்று போடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டே கால் டு ரெண்டரை வரை எதிர்பார்க்கலாம். சாயங்காலம் ரெண்டு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல தோகை மடியும் இருக்குதுங்க. நல்ல கறவை திறனோட காங்கை மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்படியே வந்தாலும் ஈத்து குறைவாக இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும். உத்தரவாதத்தோடு வேணும்னா இதை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா காங்கேயத்தில் நல்ல மாடுகள் அதிகப்படியாக விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. அப்படியே வந்தாலும் நண்பர்கள் கேட்குற உத்தரவாதத்தோடு கொடுக்குறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு குறிப்பாக காங்கேய மாட்டு பால் கொடுக்கணுங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பாலில் குறிப்பாக காங்கேய மாட்டு பால் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை கறவைத்திறனோடு இருக்கிற மாட்டை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இதிலிருந்து பிறக்கிற கிடாரி கண்ணாகட்டும் காளை கன்றாகட்டும் வளர்ப்புக்கு அருமையாக இருக்குங்க. காளைக்கண்ணாக இருந்தால் இனவிருத்திக்காக வச்சுக்கலாம். கிடாரி கண்ணாக இருந்ததுன்னா பால் வர்க்கமான மாட்டிலேருந்து பிறந்த கண்ணுங்கிறனால அதுவும் நாளைக்கு கன்று போட்டால் நல்ல கறவை எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும். அதனால் காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ நம்ம வளர்ப்புக்கு அருமையாக வச்சுருக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இன்னும் வந்து ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். நேரம் மூணு லிட்டர் பாலுக்கு மடியில் குறையாதுங்க. ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். மாடு நல்ல படர் மடிங்க. பூங்காம்பில் நல்ல படர் மடி, வால் நிலம் கூட்டுற மாதிரி தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயில காலை இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது ஈத்து பத்து நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாம். காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, ஐந்து மாதமான மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாட்டிற்கு மயிலை காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இன்னும் செனை உறுதி இல்லை. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று. இப்போ பெருங்கன்று ஆனதுக்கப்புறமும் கறந்துட்டுருக்குதுங்க. நாலு பல்லு, இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. தலையீத்து காலக்கண்ணோடு இருக்குது. கண்ணு நல்ல ஷோ குவாலிட்டியான கண்ணுங்க. மாட்டிற்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இன்னும் வந்து சினை வந்து உறுதிப்படலைங்க. கன்று மாடாக தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கலாம். பெருங்கன்று மாடு வேணும் அப்படின்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லுங்க, ஈன்னா ரெண்டாவது ஈத்து, தலையீத்து காலக்கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். காலையில் ஒரு அதிகபட்சம் ஒன்றே கால் டு ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று ஒரு லிட்டர் கண்டிப்பாக கறக்குங்க. மயில காலைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இப்போ தான் வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் இருக்குங்க. அதனால் வந்து செனை உறுதி இல்லை. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க மயிலம் மாடுங்க. எட்டு மாதமான செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. மாடு மூன்று மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்துலேருந்தே நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் கையில் மட்டும்தான் இருக்குதுங்க. மெஷின் போட்டு கறக்கக்கூடிய ஒரே மாடுனா காங்கேயம் மாட்டில் இந்த மாடு தானுங்க. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து மூணு மூன்றரை, சாயங்காலம் மூணுங்க, அந்த அளவுக்கு பால் வந்து இளங்கறவையில் இருக்குங்க. இன்னும் பெருங்கன் ஆனதுக்கப்புறமும் எட்டு மாதம் ஆனதுக்கப்புறமும் மாடு மூணு மாதம் ஆன சினைக்கு அப்புறமும் நேரம் ஒன்று ஒன்றரை லிட்டர் கறவை இருந்துகிட்டு இருக்குதுங்க. பால் வர்க்கமான மாடு, அதே சமயம் பெண்கள் பால் கறக்கக்கூடிய மாடு, மிஷின் கறவையில் கறக்கக்கூடிய நிற்கக்கூடிய மாடு, சினை உறுதி செய்யப்பட்ட மாடு, சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு இன்னும் ரெண்டு நேரம் கறவையில் இருக்குது, நேரம் ஒன்றரை படி பாலில் இருக்குது. இன்னும் வந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம கறந்துட்டு கூட விடலாமுங்க. நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு ஈத்தாவே நம்மளுடைய நண்பர்கள்ட்ட மாடு வந்து இருந்தது தானுங்க. ரெண்டாவது ஈத்தில் கோயம்புத்தூரில் மிஷின் கறவையில் கறந்த மாடு மூணு மூன்றரை அந்தளவுக்கு மிஷின் கறவையில் கறந்ததுங்க. அடுத்த ஈத்து மூணாவது ஈத்து அதுவும் கோவை மாவட்டத்தில் நம்ம வீட்டுக்கு வந்து மறுபடியும் கன்று சினையாகி சினையில இருந்து மறுபடியும் கன்று போட்டு அவங்க கொண்டு போய் நாங்கள் வந்து நாலு டு நாலரை லிட்டர் சொன்னது அவங்க வந்து அஞ்சரை டு ஆறரை லிட்டர் வரை ஒரு நாளைக்கு கறந்துருக்குறாங்க. கண்ணும் அந்தளவுக்கு ஊக்கமாக இருக்குங்க. அருமையான கன்று, செவலை கன்று, கிடாரி கண்ணுங்க. இன்னும் ரெண்டு மாதம் கறவை கறந்துக்கலாம், மாடு கண்ணை வளர்த்திக்கலாம். மாட்டை அடுத்த ஈத்துக்கு நம்ம வந்து நல்ல கேரண்டியோட ஒரு மாடு இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்று மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மாடு மூணு மாதம் செனை கேரண்டி, கண்ணுக்கு எட்டு மாதம் ஆச்சுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்காமையும் கறக்கலாம், அணைச்சும் கறக்கலாம், ஆண்களும் கறக்கலாம், பெண்களும் கறக்கலாம், மிஷின் கறவையிலையும் கறக்கலாமுங்க. எல்லா விதத்துலையும் கறக்கிறதுக்கு ஏதுவான ஒரு தரமான காங்கேயம் மயில மாடுங்க. கன்று மாடாக தேர்வு செய்யும் நண்பர்களுக்கு கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்று மட்டும் தனியாக வேணும்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. மாடு மட்டும் தனியாக வேணும்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு வித்துருச்சுன்னா கன்று தனியாக தர்றோமுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இன்னும் ரெண்டு டு மூணு மாதத்துக்கு கறக்கலாம். நெட்டித்தாவும் கறக்கக்கூடிய மாடு எல்லா உத்தரவாதத்தோடும் இருக்குதுங்க. மிஷின் கறவையில் கறந்த வீடியோ வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பின வீடியோ இருந்ததுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் அதையும் கூட உங்களுக்கு பகிர்றோங்க. ஏன்னா காங்கேயம் மாடு இது வரைக்கும் மிஷின் கறவையில் பால் கறந்து சொரப்படக்காமல் மூணு லிட்டர் ரெண்டு லிட்டர் கறந்ததுங்கிறது நம்ம கேள்விப்படாத ஒரு மாடு. ஆனால் இந்த மாடு வந்து மிஷின் கறவையில் கறந்த மாடுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடுங்க. முதல் முறை கறக்குறாங்க, அப்பா கறக்கிறதுனால கண்ணு பெருசாயிடுச்சுனால இன்றைக்கி அணைச்சி கறக்குதுங்க. அணைக்காமையும் மாட்டை வந்து கறக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரம், மாடு மட்டும் தனியாக முப்பத்தி ரெண்டு, கன்று மட்டும் தனியாக பதினையாயிரம் ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்.